எப்படி செயல்பட வேண்டும், இந்த மக்களுக்கு விரோத ஆட்சியாக இருக்கின்ற இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்ப நம்ம எவ்வாறு செயல்பட வேண்டும், மக்களிடத்திலே நாங்கள் எவ்வாறு செயல்பட இங்க இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக விரோத ஆட்சியை மக்களுக்கு சொல்லி மக்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, அண்ணன் எடப்பாடி அவர் ஆட்சியை மீண்டும் மலர நாங்கள் எல்லாரும் பாடுபட வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டம் தான் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு இருக்கிற திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. மக்களுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னது என்ன? பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஐநூறுக்கு மேலாக வாக்குறுதிகள் கொடுத்து இன்னைக்கு மக்களுக்கு பாரமா இருக்கிற ஆட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே செய்யலைன்னா பரவாயில்லை, ஆனா வந்த உடனே இன்னைக்கு மக்களுக்கு மூன்று முறை கரண்ட் பில் ஏத்திருக்கிறாங்க, மின் கட்டணம் ஏத்திருக்கிறாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா வீட்டு வரி, சொத்து வரி எல்லாமே ஏத்திருக்கிறாங்க. முன்னே காலத்துல சொல்லுவாங்க, மக்களுக்கு வரி அதிகமா விதித்தா மக்களுக்கு அது பாரமா இருந்தால் அது கொலைகாருக்கு சமானமா இருக்கான்னு சொன்னேன். ஒரு கொலைகாருக்கு சமானமான ஒரு ஆட்சி இன்னைக்கு நம்ம தமிழகத்துல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எங்க பாரு கொலை, கொள்ளை, கஞ்சா, போதைப் பொருட்கள் எங்க பாரு கருத்து வித்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்த உடனே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறான்னு சொன்னாங்க. இந்த அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பை இந்த ஆட்சியில செய்திருந்தால் இன்னைக்கு கஞ்சா பொருட்கள் விற்கிறது, அதே மாதிரி கொலை, கொள்ளை, வெளிப்பறி இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்காது. இன்னைக்கு இதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுனா இந்த ஆட்சி தூங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு மாவ இந்த மாவட்டத்தில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு தொழிற்சாலைகள் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்திலே டாடா எலக்ட்ரானிக்ஸ் வந்தது. இன்னைக்கு பதினஞ்சு இருபதாயிரம் பேர் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. அதே டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் வந்திருக்குது, அதுல அஞ்சாயிரம் பேருக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. அதே ஷூ கம்பெனி வந்துச்சு போச்சம்பள்ளியில, அதுல ஒரு பத்தாயிரம் பேர் வேலை செய்யறாங்க. இப்படி பல தொழிற்சாலைகள் நம்முடைய ஆட்சி காலத்துலதான் வந்தது. இன்னைக்கு இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் என்பது வந்தது நம்மளுடைய ஆட்சி காலத்துலதான். இன்னைக்கு பத்து காலேஜ் இருக்குது இந்த மாவட்டத்துலன்னா அந்த பத்து காலேஜ்ல ஒன்பது காலேஜ் நம்மளோட புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல வந்துதான். இன்னைக்கு ஒரு கல்லூரி மெடிக்கல் கலை இன்னைக்கு மருத்துவ கல்லூரி வந்திருக்குதுன்னா அது புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துலதான். இப்படி ஒன்னொன்னே சாதனை சொல்லி சொல்லிக்கொண்டே போலாம். இன்னைக்கு சொன்னாங்க நம்முடைய இளஞ்சூரன் சார், நம்முடைய சொன்னாங்க. இன்னைக்கு இந்த ஓசூர்ல பல வளர்ச்சி பணிகள் செய்துட்டு இருக்குதுன்னா அதுக்கு வித்திட்டவர் நம்மளுடைய புரட்சி தமிழர் edapadiyar. அவர் ஆட்சி காலத்திலே அவர் அவ்வளவு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணதுனாலதான் நம்மள அவ்வளவு வேலைகள் செய்ய முடிஞ்சது. இன்னைக்கு நம்மளுடைய இரண்டாயிரத்தி பதினாறுல ஓசூர் மக்கள் நம்மளுக்கு இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வாக்களித்து நம்மளுக்கு அம்மாவுடைய ஆட்சியில நம்மளுக்கு எம்எல்ஏ நம்மளை அனுப்புனாங்க. புரட்சி தலைவர் அம்மா கேட்டாங்க, இந்த ஒசூர் தொகுதிக்கு நம்ம நாம இன்டர்வியூ போயிருக்குது, இந்த ஒசூர் தொகுதி ஜெயிக்கிறது இல்லையே, ரொம்ப நாளா அது தேசிய கட்சிகள் தானே ஜெயிக்குது, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அம்மா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினோருல ஜெயிச்சிருக்கோம், அன்னைக்கு நம்ம சீட்டு நம்ம அலையன்ஸ் கொடுத்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் சொன்னேன், இந்த மாவட்டத்துல அதிகமான வாக்கு நம்மளோட ஓசூர்ல தான் கிடைக்குதாமான்னு சொன்ன அம்மா சிரிச்சுட்டாங்க. அம்மா சிரிச்சுட்டு சொன்னாங்க, ஆஹ் ஏதோ சொல்றாரு தம்பி, அது ஏன்னா எல்லா தொகுதியும் நம்ம கொடுத்தாங்க, அம்மா நம்ம நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க, சரி போன்னு சொன்னாங்க. ஆனா அம்மா ஒரு எட்டு நாளுக்கு முன்னே ஆஹ் நம்ம டிவில ஓடுது, ஓசூர் வந்து பின்தங்கி இருக்குது, ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் பின்தங்கி தான் இருக்குது, ஜெயிக்காதன்னு சொல்லிட்டு. அப்புறமா அம்மா சொன்னாங்க, பூங்கோன்றமுக்கு கூப்பிட்டு சொல்லி, பூங்குன்றம் என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னாங்க, எப்பா நீ இந்த மாதிரி அம்மா கிட்ட ஓசூர் அதிகமா மாவட்டத்திலே அதிகமான்னு சொன்ன நீ பையா சொல்லிட்டு போயிருக்கிற, அம்மா உனக்கு ஒரு வார்த்தை சொல்லு சொல்லு சொன்னாருன்ட்டு. இல்ல இல்ல ஜெயிக்கிறேன்னாரு. ஆனா அதே மாதிரி நம்மள ஓசூர் மக்கள் நல்ல ஒரு வாய்ப்பு, நான் என்ன அம்மாவுக்கு சொன்னானோ அதே மாதிரி ஒரு வாய்ப்பை ஓசூர் மக்கள் கொடுத்தாங்க. அம்மா நம்மளுக்கு கால்நடைத்துறை அமைச்சர் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்புறமா ஓடுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அம்மாவோட ஆட்சியில நம்மளுக்கு கிடைச்சது. அதே மாதிரி அவரோட பயணிக்கும் போது அம்மா மறைக்கு பிறகு அந்த edapadiyar கூட அப்படிதான், அவர் கூட நம்மளுக்கு அதே மாதிரி வாய்ப்பு கொடுத்தாங்க. இன்னைக்கு ஓசூர்ல இல்ல, இந்த மாவட்டத்திலே பல வளர்ச்சி பணிகள் நடைபெறதுக்கு காரணமும் அந்த edapadiyar ஆட்சி காலத்துல அந்த edapadiyar கொடுத்தா ஒரு நல்ல ஒரு இதுலதான் நம்ம அவ்வளவு வேலை செஞ்சோம். அதனால இன்னைக்கு நம்ம புரட்சி தமிழர் edapadiyar மீண்டும் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆவாரு. கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி, நீங்க இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, எவ்வளவு மந்திரிகள் மாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாவட்டத்துக்கு ஒரு மந்திரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த மாவட்டம் நல்ல டெவலப் வளர்ச்சி அடைந்த ஒரு வாய்ப்பே இல்லை. ஆனா எங்கோ இருந்தா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த ஒசூர் வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த அதிமுகவை மீண்டும் இந்த ஒசூர்ல நாங்கெல்லாம் இது பண்ண வேண்டும். அதுக்கெல்லாம் நீங்க எல்லாம் இப்ப பாடுபட வேண்டும். அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அனைவரும் இன்னைக்கு நம்மளுடைய பகுதி கழக செயலாளர், கிழக்கு பகுதி கழக செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் ஆற்றமிக்க நம்மள பகுதி செயலாளர் ராஜு அவர்கள் இந்த கூட்டத்தை சிறு நான் சொன்ன இன்னும் ஒரு எட்டு பத்து நாள்ல இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கலாம். ஆனா அவர் இமிடியட்டா மூணே நாள்ல இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து இன்னைக்கு இவ்வளவு ஒரு கூட்டத்தை இங்கே இவ்வளவு பேரை கூப்பிட்டு வந்து நம்மள முன்னாடி நிக்க வச்சிருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்னா அவ்வளவு பாஸ்டா இருக்கிறாரு அவரு. நம்மளுக்கு புதுசா தான் வந்தாங்க. ஆனா புதுசா வந்தாலும் அவருடைய இது ஸ்பீடு பார்த்தா நம்மள கண்டிப்பாக அவருடைய இது வந்து நம்மளுக்கு ரொம்ப சாதகமா நம்மளுக்கு இந்த ஓசூர்ல நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை இங்க இருக்கிற எல்லாரும் பயன்படுத்திக்க வேண்டும். அவரு ஃபாலோ பண்ண வேண்டும். நம்மளுக்கு கட்சிக்காரங்க எல்லாமே ஃபாலோ பண்ண. ஏன்னா கட்சி என்பது நம்ம அரசாங்கம் சொன்னார் அவரை பத்தி, இப்படி ஒரே வாட்டி ஒரே மாதிரி இது இவ்வளவு பேரை கூப்பிட்டு இருக்காருன்னா அதுக்கு ஒரு இது இருக்க வேண்டும். அந்த இது வந்து நம்ம ராஜி கிட்ட இருக்குது. அந்த ராஜி வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த பகுதியில அனைவரும் அரவணைத்து நல்லா ஒரு வேலை செய்வாங்க, நல்ல ஒரு நாயகர் நம்மளுக்கு இங்க கிடைச்சிருக்காரு. கண்டிப்பாக அவர்களை இது பண்ண வேண்டும். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்யறதுக்கு உறுதுணையாக இருந்த இந்த
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.